ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. ஓம் நம சிவாய. பெருமதிப்பிற்குரிய ஆன்மீக செம்மல், பெருமதிப்பிற்குரிய ஆன்மீக செம்மல், தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம், பெருமதிப்பிற்குரிய திரு இரா ஜெயராமன் ரெட்டியார் ஐயா அவர்களுடைய தலைமையில் தேசிய இந்து திருக்கோயில்களின் கூட்டமைப்பு சார்பாக தீப திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. 23/11/2024 சனிக்கிழமை காலை 9:30 மணியளவில் தாம்பரம் வள்ளுவர் குருகுலத்திலிருந்து காந்தி ரோடு வழியாக கைலாயுத வாத்தியம் முழங்க திருவீதி உலா வந்து தாம்பரம் GST road Selva Vinayagar Kodandaramar மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து திருவண்ணாமலைக்கு சென்றடைந்தது. அன்று பிற்பகல் 12:30 மணியளவில் மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு வருகை தந்த விருந்தினர்கள் பெருமதிப்பிற்குரிய நீதிபதி முனைவர் ஐயா திரு பி ஜோதிமணி ஐயா அவர்கள், தேசிய தலைவர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெருமதிப்பிற்குரிய திரு சிவஸ்ரீ கா ஸ்ரீராம் ஐயா அவர்கள், தேசிய பொதுச் செயலாளர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெருமதிப்பிற்குரிய திரு ஸ்ரீ ஹரிஹரன் ஐயா அவர்கள், மாநில தலைவர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெருமதிப்பிற்குரிய கொல்லிமலை அகோரி திரு மணி ஐயா அவர்கள், மாநில பொதுச் செயலாளர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெருமதிப்பிற்குரிய திரு கே ரகு ஐயா அவர்கள், சென்னை மண்டல தலைவர், தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. மக்களுடைய ஆரவாரத்தோட, மக்களுடைய ஒரு ஆர்வத்தோட அண்ணாமலையார் திருக்குடையானது சீரும் சிறப்புமாக அருள்மிகு கோதண்டராமர் செல்வ விநாயகர், அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் ஆலயத்தை வந்தடைந்தது. ஆலயத்தில் வந்தடைந்ததைத் தொடர்ந்து வந்திருந்த 1000க்கும் மேற்பட்டானோருக்கு சிறப்பான ஒரு அன்னதானம் நடைபெற்றது. பெருமதிப்பிற்குரிய ஆன்மீக செம்மல் தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம் பெருமதிப்பிற்குரிய திரு இரா ஜெயராமன் ரெட்டியார் ஐயா அவர்களுடைய திருக்கரங்களால் 1000க்கும் மேற்பட்டானோருக்கு இங்கு அன்னதானம் வழங்கப்பட்டது அப்படின்றது ஒரு சிறப்பு. மதியானம் ஒரு 12 மணிக்கு தொடங்கி 4 மணி வரைக்கும் சிறப்பான அன்னதானம், வந்தோர்க்கெல்லாம் வயிறார உணவளித்து ஐயா அவர்களுடைய தலைமையில் அனைவருக்கும் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது என்பது ஒரு பெரிய சிறப்பு. இந்த தீப திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழாவில் எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் கடைசியில் இந்த அன்னதானம்ன்றது ஒரு தனி சிறப்பு. ஏன்னா தானத்திலேயே சிறந்தது அன்னதானம். அப்படிப்பட்ட அன்னதானத்தை 1000த்திற்கும் மேற்பட்டானோர், குறைஞ்சது ஒரு 2000 பேருக்கு மேலே வந்திருப்பாங்க. இந்த கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழாவில் வந்தவர்கள் எல்லாருக்குமே கேசரி, கத்திரிக்காய், பிரிஞ்சி சாதம் இவைகள் அனைத்தும் இதனோடு சேர்ந்து தண்ணி வாட்டர் கேனும் கொடுத்து அவ்வளோ ஒரு சிறப்பாக வந்தவர்க்கெல்லாம் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு கோயில்லையும் அவ்வளோ ஒரு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. மேலும் எல்லா விதமான உதவிகளும் காவல்துறையினரும் நமக்கு ஆதரவாக உதவி செய்தாங்க. காவல்துறையினருக்கும் மனமார்ந்த நன்றிகள். கைலாயுத வாத்தியம் திருவீதி உலா வந்து இந்த கைலாயமே இங்கே சென்னையில் தாம்பரத்தில் வந்திருந்தது போல ஒரு உணர்வுகள். சிவனடியார்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். பக்தர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழாவில் உபயங்கள் செய்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த விழாவிற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஒன்றா இரண்டா சொல்லி மாளாது அந்த அளவுக்கு பக்தர்களுடைய ஆரவாரம், பக்தர்களுடைய மகிழ்ச்சி, பக்தர்களுடைய ஒரு பெரிய ஒரு சக்தியோட அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழா தாம்பரம், மேற்கு தாம்பரம், சென்னை 600045இல் அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயிலில் நடைபெற்றது அப்படின்றது ஒரு வரலாறாகவே இங்கு நடைபெற்றது. அன்னதானத்தோட இங்கே சிறப்பான இந்த அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழா கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றது. தேசிய இந்து திருக்கோயில்களின் கூட்டமைப்புக்கு மனமார்ந்த நன்றிகள். தலைவர் ஆன்மீக செம்மல் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம் பெரும் மதிப்பிற்குரிய திரு இரா இரா ஜெயராமன் ரெட்டியார் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த விழாவில் பங்கு கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் நன்றிகள். இந்த விழா சிறப்பாக நடைபெற உதவிய அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி அனைவரையும் வாழ்த்துகிறோம். வான்முகில் வழாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மீண்டும் ஒரு முறை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரருக்கும் அருள்மிகு அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மனுக்கும் நன்றியை கூறி எல்லா தெய்வங்களுக்கும் நன்றியை கூறி இந்த விழாவினை தலைமை தாங்கி ஏற்பாடு செய்த ஆன்மீக செம்மல் தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம் பெருமதிப்பிற்குரிய திரு இரா ஜெயராமன் ரெட்டியார் அவர்களை 16 செல்வங்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று நீடூழி வாழ்ந்து கோடான கோடி ஆண்டுகள் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி ஐயா அவர்களின் சேவைகளுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து அனைவரின் சார்பாகவும் இந்த பதிவினை மிகவும் மகிழ்ச்சியோடு நிறைவு செய்கிறோம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மாவுக்கும் அரோகரா.